ரொம்ப சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேதுவை வந்து கூப்பிட்றாங்க. என்னடா இப்போ தமிழ் எப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கா, உங்களை எதுவும் சத்தம் போட்டாளா அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாம் உங்கள் வேலை தானே? ஆமாம் ஜானுமா, இது எல்லாம் எங்களோட வேலை தான், உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா? ஏண்டா சின்ன பசங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்னு கூடயா எனக்கு தெரியாமல் இருக்க போகுது. ஆமாம் ஜானுவம்மானா ஜானுவம்மா தான். சரி நாங்கள் தான் வந்து சொதப்புறோம், நீங்கள் ஏதாவது ஒரு திட்டம் போடலாம்ல. டேய் உங்கள் அளவுக்கெல்லாம் என்னால் யோசிக்கலாம் முடியாது. முடியும் ஜானும்மா, பாவம் இல்லை. தமிழ் சிஸ்டர் தமிழ் சிஸ்டர் இப்போ ஒரு ஃப்ளோவில் இருக்காங்க. சிபிக்கு அடுத்தது என்ன செய்யணும் எது செய்யணும்னே சுத்தமாக தெரியாமல் இருக்காங்க. இந்த மாதிரி நேரம் அவங்க வீட்லேயே இருந்தால் சரி வராது ஜானு, நீங்கள் ஏதாவது அவங்கள வெளியில் வந்து அமுச்சு வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் சொல்கிற மாதிரி தொலைவாலாம் இப்போ அனுப்ப முடியாது, வேறு எங்கேயாவது வந்து அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே ஜானு அம்மா வந்து பேசுகிறாங்க சேதுக்கிட்ட. சேது நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி ரகசியமாக வந்து சொன்னோன்னே, சூப்பர் ஜானுமா, இதை சிபிக்கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக அவங்க போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் உங்களுக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு சொல்லிடக்கூடாது, நான் சபையில் நிற்கும் போது செமையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஜானு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சந்தோஷமாக வந்து சரி ஜானுமா பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போகிறாங்க. நம்ம கேடியும் சேதுவும் போயிட்டு சினிமா டிக்கெட் வாங்கிட்டு வரதான் ஜானு வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து போகிறாங்க. படம் சூப்பராக இருக்க போகுது, நிச்சயம் இந்த படத்தை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க அப்படின்னு காதல் படங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை எப்படி நம்ம சிபிக்கிட்ட கொடுக்கறது, நம்ம கொடுத்தோன்னு வச்சுக்கேன் எடுத்த உடனே அவங்க மாட்டுக்கும் கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருவான். நம்ம தான் நேரங்காலம் பார்த்து இதை கொடுக்கணும். ஜனாமா இருக்காங்களே அவங்க சொல்லி தானே இதையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறோம், பார்த்துக்கலாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையில் டிக்கெட் எடுத்து வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை சம்யுக்தாவும் பிரேமும் பார்க்குறாங்க. அண்ணா இவங்க ரெண்டு பேரும் தானா காரணம்? ஆமாம் ஆமாம் நானும் பார்க்குறேன். இவங்க சந்தோஷமாக சிரித்து இருக்கிறத பார்த்தா அடுத்தது ஏதாவது யோசிச்சு வச்சுருப்பாங்களோ தெரியலையேண்ணா. சரி பேச்சுவார்த்தையை பண்ணி ஏதாவது வந்து பேச வேண்டியதான்னு சொல்லிட்டு சம்யுக்தா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன கையில் என்னமோ வந்து வச்சுருக்கிற மாதிரி தெரியுதே, என்னது? உனக்கு எதுக்கு, நாங்கள் சினிமாவுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் தானே? ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் மத்தியானம் பார்க்கலான்னு வாங்கி வச்சுருக்கோம், நீ வேணா வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே, ஓ இது நல்லா இருக்கே, நம்மளும் சிபியும் போனால் என்னங்கிற மாதிரி சம்யுக்தாவுக்கு வந்து யோசனை வந்து தோணுது. சரி நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அண்ணன் நீ போய் எனக்கு ஏதாவது டிக்கெட் வாங்கிட்டு வானே, நானும் சிபியும் வந்து ஜோடியாக சினிமாவுக்கு போனோம். ஏய் இதே மாதிரி அவங்க யோசிச்சிருந்தா என்ன? என்ன சொல்கிற, நீ தெளிவாக வந்து யோசிக்கவே மாட்டியா? இது அவங்களோட திட்டம் போல், இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரில, நிச்சயம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிபி வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆதரவு தரவே மாட்டான், எனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம் நீ சொல்கிற, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வெளியில் போகாத அளவுக்கு பார்த்துக்க. அவங்க எப்போதும் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கான டைமிங் ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா தன்னந்தனியாக இருக்கிறப்ப நம்ம எதுக்கு தமிழ் மேலே கோவப்படுறோங்கிற மாதிரி சிபிக்கு யோசனையே வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அந்த ஒரு சின்ன சந்தர்ப்பம்தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் மலர்றதுக்கு வாய்ப்பாக அமைய போகுது. சரிண்ணா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜானுக்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஜானுமா அடுத்தது என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். சூப்பர், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன தமிழ் வீட்லேயே இருக்கியே, எங்கேயாவது வெளியில் போக வேண்டியது தானே? ஆமாம்மா ரொம்ப நாளாக வந்து வீட்லேயே இருக்கனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நானும் வந்து வந்தால் நல்லாயிருக்கும், எங்கேயாவது வெளியில் போகலாமா அப்படின்னு சும்மா வந்து எல்லாரையும் பேசுகிறதுக்காக ஒரு சூழ்நிலையை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. வர்ஷினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அண்ணி வெளியில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா ரெண்டு தான் வாங்கியிருக்கோம் இப்போன்னு பார்த்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, இது மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சு தான் நான் வாங்கும்போதே பத்து பதினஞ்சுக்கு மேலே வாங்கிட்டேன். சிபி ஒரு வேளை போனானா ஓகே சொல்லிட்டானா அவங்க ரெண்டு பேரும் போட்டோம். சிபி வரலன்னு சொல்லிட்டானா நம்ம எல்லாரும் சேர்ந்து சிபியை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டு வந்துடலாமான்னு யதார்த்தமாக ஜானு வந்து கேட்குறாங்க. குடும்பமாக ஒத்துமையாக போனால் தானே நல்லாயிருக்கும். பாத்தியா இந்த அம்மா தலைமையில் தான் அவங்க திட்டமே போட்டு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இவங்களா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் தனியாக அனுப்ப தான் இந்த அம்மா இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு வச்சுட்டு இருக்காங்கன்னு பிரேம் வந்து யோசிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஆமாண்ண அப்படி தானே வந்து யோசிக்கிறாங்க, ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு சிபி மட்டும் கேஷுவலாக கீழே இறங்கி வந்து பேப்பர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிபி உன் தங்கச்சி ஏதோ கேட்குறா, அண்ணா வீட்லேயே இருக்கிறதுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குண்ணா, வெளியில் எங்கேயும் போகலாமான்னு சொல்லி யதார்த்தமாக வந்து பேசும்போது எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதான் வெண்பா இருக்கால்ல, நீங்கள் எல்லாரும் வந்து போயிட்டு வாங்க, நான் வெளியில் போகிற மனநிலைமையில இல்லை. அப்படி என்ன ஆச்சு, எப்போ பார்த்தாலும் நீ ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது எல்லாரையும் வெளியில் கூட்டிகிட்டு போவ, ஆனால் இப்போ நீ அது மாதிரி இருக்கிறதே இல்லை, ஏன்னா அப்படி பண்ணுற, கொஞ்சம் வானா வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் உங்கள் தங்கச்சி தான் கூப்பிட்றாங்கல்ல போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா எனக்காக இந்த ஒரு வாட்டிண்ணா, அடுத்தது இந்த மாதம் ஃபுல்லாக கேட்க மாட்டேன்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே அப்போனா ஒரு ரெண்டு பேர் மட்டும் போனால் சரி வராது, நீங்கள் எல்லாருமே வந்து போயிட்டு வந்துருங்கன்னு ஜானு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சிபியை வந்து சமாளிக்கணும்னா அங்கே எப்படி நடந்துப்பாங்கன்னு தெரியாது, அதனால் ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே வந்து கிளம்ப சொல்கிறாங்க. உடனே சந்தோஷமாயிடுறாங்க நம்ம வர்ஷினிலேருந்து எல்லாரும். வர்ஷினி ரெடி ஆகிடு, அண்ணனை வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தமிழ் வரக்கூடாதா? அவள் யாருப்பா? அவளும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தானே. உன் தங்கச்சி பாரு எவ்வளோ சந்தோஷமாக போகிறா. இப்போ அவள் ரெடி ஆகிட்டு வரப்ப அவள் மனசு கஷ்டப்படுத்த போறியா? பார்த்துக்கப்பா, நீ செய்யறது எதுவுமே சரியில்லை. ஓ கதை அப்படி போகுதா? ஓகே ஓகே, என் தங்கச்சிக்காக நான் வர சம்மதிக்கிறேன் அப்படின்னு சிபி மாட்டுக்கு சொல்கிறாங்க. இது என்ன நியாயமாக இருக்குது அப்படின்னு அமுதாவும் வெண்பாவும் கேட்குறப்ப, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க? நீங்களும் போங்க, எல்லாருக்கும் சேர்த்து தான் வந்து வாங்கிட்டு வந்துடுவான். சேதுவும் கேடியும் சேர்ந்து வாங்கிடலாம்ல. ஆ ஆல்ரெடி தான் வாங்கியாச்சு. என்னது ஜானுமா சொன்னால் வாங்கிடலான்னு சொல்ல வந்தேன்னு சொல்லி கேடி வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. ஜானு வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து முறைக்கிறாங்க. அச்சச்சோ பாட்டிக்கிட்டே இப்படியெல்லாம் வந்து பேசாதீங்க, அப்புறம் ஏஞ்சி வந்து அடிச்சிட போகிறாங்க, அது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து சினிமாவுக்கு போகிறதுக்காக வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சிபியை மட்டும் போக விடாமல் நீ தடுத்துரு சம்யுக்தா, அதுதான் சரி வரும், இல்லாட்டி அடுத்தது என்ன நடக்கும்னு உனக்கே புரியும். அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் வந்து உட்காருவாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் நம்மளும் போய் சீக்கிரம் வந்து ரெடி ஆகிட்டு வந்துடுவோம், அப்போ தான் காரில் வந்து சீக்கிரம் வந்து உட்கார முடியும், இல்லாட்டி அதில் என்ன யோசிச்சு வச்சுருக்காங்கன்னு தெரிலங்கிற மாதிரி காமெடியாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிபி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அவங்க மட்டும் ரெடி ஆகிட்டு வெளியில் வந்து நிற்கிறப்ப தமிழை வந்து அழகாக க்யூட்டாக வந்து ரெடி ஆகிட்டு மாடிப்படியிலேருந்து இறங்கி வராங்க. சிபி வந்து ஒரு மாதிரியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என் பக்கத்தில் தான் நிற்பியா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இப்போ வேணால் நீங்கள் தள்ளி நிற்கலாம் சார், நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை சொல்கிறப்ப, என்ன இதெல்லாம் உன்னோட யோசனையா? அப்படியெல்லாம் இல்லையே, யதார்த்தமாக நடக்குது, நானும் இந்த குடும்பத்தோட பொண்ணு தானே, சரி சரி வா வா அப்படின்னு சொன்னோன்னே சிபி வந்து கார் சாவி எடுக்கலான்னு சொல்கிறதுக்குள்ளே வெளியாளுங்க வந்து காரில் வந்து ஏறி உட்காந்துக்கிறாங்க. நம்மளே கார் ஓட்டலாமே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, அவங்க ஓட்டட்டும், நீங்கள் பின்னாடி உட்காருங்கன்னு சொன்னோன்னா காரில் வந்து எல்லா இடமும் வந்து சீட் வந்து ஃபில் ஆகிடுது. சிபி ஃபஸ்ட்டு நீ ஏறுப்பா அப்படின்னு சொன்னோன்னா கேடி வந்து பின்னாடி உட்காந்துருக்காங்க. சிபி வந்து அடுத்தது உட்காந்துருக்காங்க. தமிழ் உனக்கு வேறு எந்த இடமும் இல்லை, இங்கே வந்து உட்காரணுன்னே வேறு வழியே இல்லாமல் டக்குன்னு வந்து தமிழ் வந்து இறங்கிட்டாங்க. இறங்கி காரில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. உட்காந்த உடனே என்ன இவன் என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கா, வேறு இடம் இல்லைண்ணா, சினிமாவுக்கு வேறு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்க, இல்லாட்டி கஷ்டமாயிடும், நீ வேணா வர்ஷினி நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன், முன்னாடி உட்காருறியா, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வண்டி எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜானுமா சொன்னோன்னே அப்படியே போயிட்டுருக்காங்க. வண்டியை வந்து அவங்க சொல்கிற மாதிரியே வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேடி வந்து என்ன மச்சான் இடமே வந்து கொடுக்க மாட்டேங்கிற, கொஞ்சம் தள்ளி உட்காருன்னொன்னே சிபிக்கும் தமிழுக்கும் கொஞ்சம் கேப் வந்து இருக்குது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கேடி வந்து நவுத்திக்கிட்டே வராங்க. நம்ம சிபியை ரெண்டு பேரும் நெருக்கமாக உட்காந்துட்டு இருக்காங்க.